வணக்கம். தேவார பாடல் பெற்ற திருக்கோவில்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற திருக்கடைமுடி என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு கடைமுடிநாதர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம்.
Om Namashivaya. Om Namashivaya.
இப்போ நாங்கள் திருக்கண்ணார் கோவில் தரிசனம் பண்ணிட்டு அடுத்ததாக திருக்கடைமுடி திருக்கோவிலுக்கு தாங்க போயிட்டுருக்கிறோம். ஒற்றையடி பாதை மாதிரி தாங்க இருக்குது. அதாவது ஒரு கார் மட்டும் தாங்க போக முடியும். தலம் மயிலாடுதுறையிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவிலும் கும்பகோணத்திலிருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. திருக்கோவிலை காலை சுமார் 11 மணி அளவில் சென்றடைந்தோம். இத்திருக்கோவிலுக்கு இரு நுழைவு வாயில்கள் உள்ளது. அதாவது கிழக்கு புறம் ஈசன் சன்னதிக்கு முன்பும் வடக்கு புறத்தில் அம்மன் சன்னதிக்கு முன்பும் வாயில்கள் அமைந்துள்ளது. ஈசனை மனதில் நினைந்து திருக்கோவிலுக்குள் சென்றால் கருவறையில் வாழ்வின் 16 பேர்களையும் அருளும் ஈசன் 16 பட்டைகள் கொண்ட லிங்க வடிவில் அருள்பாலிக்கும் தரிசனம் நாம் காணலாம். இத்தலத்தில் அம்மன் அபிராமியம்மன் என்னும் திருப்பெயரில் தனி சன்னதியில் அருள்பாலிக்கின்றார். இத்தலத்தில் அருள்பாலிக்கும் அம்மனை வழிபட ஒருவருக்கு திருமணத் தடைகள் நீங்க பெற்று திருமணம் நல்லபடியாக நடக்கும் என்றும் நல்ல புத்திர சம்பத்து அமையும் என்றும் கூறப்படுகிறது. இப்படி அம்மனை வழிபட்டு நல்ல வாழ்க்கை துணையை அடைந்த பக்தர்கள் இத்தலத்திற்கு வந்து திருமாங்கல்ய காணிக்கை செலுத்தும் வழக்கமும் காணப்படுகிறது. அம்மனையும் அப்பனையும் வழிபட்டு கோவில் பிரகாரத்தை வலம் வந்தோம். ஒருவருடைய வாழ்வில் அத்தனை விஷயங்களும் அவரை கைவிட்டாலும் இத்திருத்தலத்திற்கு வந்து கடைமுடிநாதரை முழு நம்பிக்கையுடன் சரணடைந்து நீயே என் கதி என்ற பக்தி பாவத்தில் வழிபட்டு வர ஒருவரின் மனக்கவலைகள் அகலும் என்றும் ஈசனின் அருளால் அவரது வாழ்வில் நம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் என்றும் ஞானமும் சுபிட்சமும் பெருகும் என்றும் இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது. கோவில் பிரகாரத்தில் தலவிருட்சமான கிழுவை மரத்தின் அடியில் பிரம்மன் மற்றும் கண்வ மகரிஷியினால் வழிபட்டதாக அறியப்படும் சிவலிங்கம் அமைந்துள்ளது.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
மேலும் பிரகாரத்தில் முருகப்பெருமான், லிங்கோத்பவர், குரு தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், நவக்கிரகங்கள் என்று பல்வேறு தெய்வமூர்த்தங்களையும் நாம் தரிசனம் காணலாம்.
Hara Hara Shankara Samba Sadashiva Isha Mahesha. Hara Hara Shankara Samba Sadashiva Isha Mahesha.
தொன்மையும் சிறப்பும் வாய்ந்த ஆலய தரிசனம் கண்ட மனநிறைவுடன் இக்காணொலியை நிறைவு செய்கின்றோம். மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.